சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வமில்லனும் நான் மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர் திருதேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே. திருமுறையே சைவநெறி கருவூலம் தென் தமிழின் தென்பாகு ஆகும். திருமுறையே கைலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசன் கரம் அருந்த எழுதி அருள் தெய்வ நூலாம். திருமுறையே சொக்கேசன் மதிமலர்வாய் மறந்தருளும் சிறப்பிற்றாமால். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைகள் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவல் ஒருவன் தொண்டர் பதம் போற்றி, ஓழி மலை திருவாத ஊரெழுத்தாள் போற்றி, தந்தைதாய் ஆவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா இன்பம் நமக்காவானும் எந்த முயிர் தாமாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனுடங்காது முக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனே நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போக்குகின்றேனே. அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நற்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பினாலும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் ஜெய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். சங்கத்தமிழ் மூன்றும் தாம். மண்ணி நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணி நல்ல குதுரும் கல்மலவல் நகர் பெண்ணி நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணி நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணி நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.
காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி பாகம் பெண்ணுரானாய் போற்றி.
பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரணே போற்றி சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
திருஞான சம்பந்தர்
நீங்க தொடங்குங்க, வாங்க வரேன்.
குடிச்சிட்டா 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 குடிச்சிட்டா.
குளிக்கிறியா?
திருஞான சம்பந்தர் டீ குடிச்சிட்டாப்பா.
குளிச்சாச்சு. ஆ சரி.
திருஞான சம்பந்தர் வாகி சுந்தர திருவாதூரமற்ற திருமாளிகை தேவர் சேந்தனார்கள் ஒரு நள்ளு பூந்துருத்தி நம்பி வருஞான கண்டராதித்த வேணாட்டடிகள் வாய்ந்த திருவாலி அமுதர் திருவாலி அமுதர் மறுபுடோத்தமர் சேதிராயர் மூலவண்ண திரு ஆலவாயார் ஒரு காரைக்கால் அம்மை ஐயடிகள் சேரமான் மோளிர்கீரர் கல்லாடனார் உன்கபிலர் பரணர் இளம் பெருமானோடு ஓங்க திராவடிகளார் திருவட்டினத்தடிகளோடு நம்பி ஆண்டார் நம்பி சேக்கிழார் சிவனை திருமுறைகள் 12 அருள் செய்த தெய்வீகத்தன்மையோரே. தில்லை வாழ்ந்தமாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகை பதம் போற்றி. தில்லை வாழந்தனை முதலாகச் சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்ட தொகை அடியார் பதம் போற்றி. ஒல்லையவர் புராண உலகறிய விரித்துரைத்த செல்வமணி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றி சேக்கிழார் அடி போற்றி சேக்கிழார் அடி போற்றி. மைக்கிற்கு வந்து அடி போற்றி. மேலே மேலே வச்சுக்கப்பா.
கை தொடச்சிங்க. அத்திரமாவது ஐந்து கை தொடச்சிங்க. மந்திரமாவது நீர் வானவர் நெத்தியில் வச்சுங்க.
ஈராண்டில் சிவஞானம் பெற்று உயர்ந்தமை கண்டார் நினைத்தால் போற்றி. நாராண்ட பல்லடியார் கருள் புரிந்தார் நேற்றால் போற்றி.
வாங்க வாங்க.
நீராண்ட கடந்த நகர் மறைஞான சம்பந்தர் அளத்தால் போற்றி.
சிவாய.
சீராண்ட தில்லை உமாபதியார் சம்பதுமத்திருத்தாள் போற்றி போற்றி.
கை தொடச்சிங்க. அத்திரமாவது ஐந்து கை தொடச்சிங்க. இங்கிட்ட வாங்க.
பெருந்தே நிறைக்கும் நகுந்தற்பிடியே வருக முழுஞான பெருக்கே வருக.
மந்திரமாவது நீர் வானவர் சுந்தரமாவது நீர் விதிக்கப்படுவது நீர் சரீரமாவது சமயத்தில் உலகறிய
பிறைமௌலி பம்மான் முக்கத்துறை விழுந்தே வருக மும்மதற்கும் வித்தே வருக. வித்தின்றி விளைந்த பரமானந்தத்தின் விளைய வருக. பழமறையின் குருந்தே வருக.
சிவாய.
அருள் பழுத்த கொம்பே வருக. திருக்கடைக்கண் கொழைத்த கருணை பெருவெள்ளம் குடைவார் பிறவி பெரும்பிணிக்கோர் மருந்தே வருக.
விளக்கேத்தணும் வாங்க. விளக்கேத்தணும்.
பசுங்குதலை மலரை கிளியே வருக. மலையர் துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.
ஆமா, போட்டோ எடுக்கிறியா?
மலையர் துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. மலையர் துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. இங்கே பார்க்க மலைய பொறுத்து அங்கே
இங்க பாருங்க அம்மா.
அங்கே விளக்க பொருத்திக்கிட்டே பாருங்க.
மலையர் துவசன் பெற்ற பெருவாழ்வே
திரிய வை.
அப்படியே காட்டுங்க.
வருக வருகவே.
அப்படியே காட்ட
ஜோதியே சுடரே சுழலி விளக்கே சொருகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பாழ்கொள் விண்ணேற்றாய் பங்கயத்தைனும் மாலரியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்த மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
அப்படியே எடுத்து அந்த மாட்டை பிடிக்கும். அருளாய்.
ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதந்துவே என்று அருளாயே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது. அப்படியே நீ பொறுத்து, நீ ஒன்றும் கையில் பிடிக்க வேண்டாம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அங்கதான் நில்லு, அங்கதான் நில்லு.
அவங்க எங்க போனாங்க?
ஓ.
நம்மளே போட்டுக்கிறாங்க.